எங்களுடைய ஆட்டோங்க, அது ஒரு ஆப் தான். அந்த ஆப் மூலியமா தான் நீங்க புக் பண்றீங்க. வண்டி என்னோட வண்டி, நான் நான் டியூ கட்டுறேன், நான் கடன் கட்டுறேன், நான் எல்லாம் என்னோட சொந்த இது. நீங்க அந்த ஆப் மூலியமா புக் பண்றீங்க. மாசம் முந்நூறு ரூபாய் அந்த ஆப்புக்கு நான் பே பண்ணும். அதனால நீங்க உங்ககிட்ட நாங்க கேக்குறோம், நீங்க குடுக்கறத கொடுத்தா நாங்க வரப்போறோம், குடுக்கலையே நாங்க கேன்சல் பண்ணிட்டு போயிடுவோம். பாக்க நல்ல ஆபீசரா டீசெண்டா இருக்காங்க. வாங்க சார் இந்த பேச்சு கொடுத்துக்கிட்டே வராங்க. அக்கா ஜிபே பண்ணிடுறாங்கன்றாங்க, நம்பரை பின்னாடி உட்காந்தே கேக்குறாங்க, போட்டங்க அப்படின்னா அவங்க கிட்ட பேசின இன்ட்ரெஸ்ட்ல நம்ம என்ன பண்றோம், ஓரம் சரியான டிராபிக்கா இருக்கனால ஓரம் அணைச்சிட்டு நம்ம காசை பார்க்கும்போது இறங்கிட்டு போனவங்க எங்க போறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. பெட்ரோல் நூத்தி பத்து ரூபா, நூத்தி இருபது ரூபா, நூறு ரூபாய் அப்படின்னு வருது. ஆனா மீட்டர் பாத்தீங்கன்னா அன்னைக்கு போட்டு அதே இருபத்தஞ்சு ரூபா, இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நான் ஒரு கிலோமீட்டர் போக முடியுமா சொல்லுங்க? நான் வண்டி எஃப்சி பண்ணணும், இன்சூரன்ஸ் கட்டணும், மெயின்டைன் பண்ணணும், இத்தனையும் வச்சுக்கிட்டு நீங்க கொடுக்குற இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நான் என்ன பண்ண முடியும்? உன் உன்னை பார்த்தா மட்டும் தான் ஏறுறானுங்க. நாங்களும் உட்காந்துக்கிறோம், என்கிட்ட பேசுறோம், உங்ககிட்ட வந்து ஏறுறானுங்க. அது ஒரு மாதிரி டபுள் மீனிங் எல்லாம் பேசுவாங்க.
அழகம்மாள் அக்கா, ரொம்ப நன்றி. முதல்ல நீங்க ஆட்டோ ஓட்டிட்டு இருந்தீங்க, உங்ககிட்ட பேசணும்னு சொன்னதும் எங்களுக்கு டைம் கொடுத்ததுக்கு நன்றி. எத்தனை வருஷமாக்கா ஆட்டோ ஓட்டுறீங்க?
ஒரு பதினஞ்சு வருஷமா ஆட்டோ ஓட்டுறாங்க.
ஆட்டோ ஓட்டுறதுன்னா நம்ம பொதுவா இன்னைக்கு சென்னையில ஆட்டோ ஓட்டுறது ரொம்ப கஷ்டம். ஒரு பக்கம் உங்களுடைய குடும்ப சூழ்நிலை இருக்கும், இன்னொன்னு வெளியில நீங்க சந்திக்கிற பிரச்சனைகள்லாம் இருக்கும். எப்படி இருக்குக்கா இந்த ஆட்டோ ஓட்டுற தொழில் அப்படின்றது?
ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப சூழ்நிலைக்கு பாத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப கஷ்டம். நாங்க ஆட்டோ ஓட்டுறது வந்து ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா அந்த ரேபிட்டோ, ஓலா, ஊபர்லாம் வந்ததுல இருந்து நாங்க வண்டி ஓட்டுறதே ரொம்ப பெரும் பாடா இருக்குது. முன்னாடி காலத்துல எல்லாம் எங்க போனாலும் சவாரி, போறவங்க எல்லாம் கை போட்டு ஆட்டோ போவோம். இப்ப எல்லாம் நிக்கிற இடத்துலயே நாங்களே நிப்போம், நிறைய ஆட்டோவா இருக்கும். அந்த இடத்துலயே ஆன்லைன்ல போட்டுட்டு உட்காந்து நிப்பாங்க. நாங்களும் சும்மா தான் நிப்போம், ஒரு பேரு கூட கேட்க மாட்டாங்க ஆட்டோ வருமான்ட்டு. எல்லாத்துக்கும் இப்ப ஆன்லைன் ஆயிடுச்சு. எங்களுக்கு சவாரியே இப்ப எல்லாம் முன்ன மாதிரி கிடைக்கிறது இல்ல. அது ரேபிட்டோலாம் வந்ததுல வந்து சுத்தம், அதுவும் இல்ல.
நீங்க மீட்டரே போட மாட்டீங்கன்னு சொல்றாங்க.
நாங்க மீட்டரே போட மாட்டோம். மீட்டர் எப்ப போட கவர்மெண்ட் எப்போ அறிவிச்சாங்க? பெட்ரோல் லிட்டர் அறுபது ரூபா இருக்கும்போது அறிவிச்சாங்க. இன்னைக்கு பெட்ரோல் என்ன விலை? அதையும் பார்க்கணும்ல. இன்னைக்கு ஏத்த மாதிரி மீட்டர் விலையை கொடுத்தாங்கன்னா நாங்க ஏன் ஓட்ட மாட்டோம்? அதுக்கேத்த மாதிரி நாங்க ஓட்டிட்டு போவோம்ல. இன்னைக்கு பெட்ரோல் நூத்தி பத்து ரூபா, நூத்தி இருபது ரூபா, நூறு ரூபாய் அப்படின்னு வருது. ஆனா மீட்டர் பாத்தீங்கன்னா அன்னைக்கு போட்டு அதே இருபத்தஞ்சு ரூபா, இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நான் ஒரு கிலோமீட்டர் போக முடியுமா சொல்லுங்க? நான் வண்டி எஃப்சி பண்ணணும், இன்சூரன்ஸ் கட்டணும், மெயின்டைன் பண்ணணும், இத்தனையும் வச்சுக்கிட்டு நீங்க கொடுக்குற இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நான் என்ன பண்ண முடியும்?
என்னென்ன செலவு இருக்குக்கா? ஒரு ஆட்டோன்னு நம்ம சொல்லிடுறோம். ஆட்டோ எவ்வளவு, ஒரு ஆட்டோவோட விலை எவ்வளவு முதல்ல?
ஆட்டோ
ஒரு ரேட், ஆட்டோவோட ரேட்
ஒரு ஆட்டோ வாங்கணும்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் எண்பதாயிரம் அப்படி வரும். கையில ஒரு முப்பது ரூபா முப்பத்தஞ்சாயிரம் வச்சுக்கணும். அந்த டாப்லாம் ஆல்ட்ரேஷன் பண்றது, ஸ்டிக்கர் ஓட்டுறது, எஃப்சி பண்றது, இதெல்லாம் இருக்கு. அப்ப மொத்தம்னு பாத்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா இருக்கணும் ஒரு வண்டி எடுக்கணும்னா.
மூணு லட்ச ரூபா இல்லாம ஒரு ஆட்டோ எடுக்க முடியாது.
எடுக்கவே முடியாது. அதுவும் டியூ எல்லாம் போட்டீங்கன்னா இருபது ரூபா கட்டுங்க ஆட்டோ தரேன்னுவாங்க. இருபதாயிரம் முப்பதாயிரம் போட்டோம்னா அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் டியூ கட்டணும். அப்ப எவ்வளவு ஆகுது? அஞ்சு லட்சம் அஞ்சரை லட்சம் வரும் ஒரு ஆட்டோ எடுக்கணும்னா.
ம்.
சாதாரண ஆளுங்க என்கிட்ட இருபதாயிரம் தான் இருக்குது, எனக்கு ஒரு ஆட்டோ வேணும்னு எடுத்தோம்னா டீவெல்லாம் போட்டு அஞ்சு வருஷம் நாப்பத்தெட்டு அறுபது மாசம் டியூவை போட்டாங்கன்னா அது அஞ்சு லட்ச ரூபா வரும். அஞ்சு லட்சத்தை நான் உழைச்சி இதுக்கே கட்டுனா நான் எப்படி முன்னுக்கு வருது?
இப்போ ஆட்டோ ஓட்டுறீங்கல்ல, இப்போ ஒரு ஒரு நாளைக்கு எவ்வளவு செலவு இருக்கும்? ஒரு நாளைக்கு, ஒரு மாசத்துக்கு இப்போ நீங்க ரோட் டேக்ஸ் கட்டுறீங்க, எஃப்சி பண்ணணும், அதுக்கெல்லாம் எவ்வளவு செலவாகுக்கா?
முன்னாடி உள்ள ஆட்டோனா வருஷத்துக்கு ஒரு வாட்டி எஃப்சி, இப்போ வந்து ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி எஃப்சின்னு விட்டுட்டாங்க. இன்சூரன்ஸ் கட்டணும், ஆட்டோ எஃப்சி பண்ணணும்.
எவ்வளவு ஆகும் அதுவும் சொல்லுங்க. இன்சூரன்ஸ்லாம் எவ்வளவு?
அதுவும் வண்டி எஃப்சி எல்லாம் பண்ணோம் வச்சுங்கன்னா ஒரு லட்ச ரூபா ஆயிடுங்க. ஒரு லட்சம் எண்பதாயிரம் அப்படி. ஏன்னா வண்டியெல்லாம் பிரிச்சு ரெடி பண்ணணும்ல, பெயிண்ட் அடிக்கணும், வீல் பார்க்கணும், ஆயில் செக் பண்ண, எல்லாமே கிளியரா இருந்தாதான் ஆர்டி ஆபீஸ் வந்து நம்மளுக்கு கரெக்டா பண்ணுவாங்க. இல்லைன்னா அதுவும் பண்ண முடியாது. வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ஒரு லட்ச ரூபா நான் கையில வச்சுக்கிட்டு தான் வண்டியை பிரிக்க முடியும்.
ஓகே. இப்போ இந்த டேக்ஸ் எல்லாம் கட்டுறீங்களா, அதெல்லாம் எவ்வளவு வருது?
டாக்ஸ் இன்சூரன்ஸ் ஆறாயிரம் ரூபாய் இன்சூரன்ஸ் கட்டணும்.
ம் ம்
அப்புறம் எஃப்சி வரி நிறைய இருக்கும். அது கண்ணுக்கு தெரியாம போகும். புகை டெஸ்ட் புகை டெஸ்ட் எடுக்கணும், அப்புறம் பொல்யூஷன் டெஸ்ட், ஸ்டிக்கர் டெஸ்ட் எல்லாம் நிறைய இருக்கு இந்த ஆட்டோல.
ம் ம்
நாங்க அந்த எஃப்சி பண்ணி முடிக்கிறதுக்குள்ள சாப்பிடாம பிடிக்காம அந்த வண்டி வேலையாவே சுத்தி சுத்தி டயர்டாயிரும். அது எப்ப எஃப்சி பாஸ் ஆகுதோ அன்னைக்குதான் நாங்க நிம்மதியாவே இருப்போம்.
ம் என்ன வருமானம் இருக்குங்க இதுல?
அது வருமானம்னா ஒரு நாளைக்கு நாங்க இந்த இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா சொல்லவே முடியாது. அந்த ஆன்லைன்னால எங்களுக்கு வருமானமே கிடையாது. அதுலயே நாங்க பேசிதான் போக வேண்டியதா இருக்குது. அதே காசெல்லாம் நாங்க போக முடியல எங்களுக்கு.
ஆமா, இப்போ நம்ம நான் இப்போ ஆட்டோ புக் பண்றேன் அப்படின்னா நீங்க வரீங்க, வந்த உடனே அதுல எனக்கு எழுபது ரூபா காமிக்குது அப்படின்னா நீங்க நூத்தம்பது ரூபா கொடுத்தாதான் வருவேன், இல்ல நூறு ரூபா கொடுத்தாதான் வருவேன்னு சொல்றீங்கல்ல. அதனால நிறைய பேர் வந்து நாங்க அது அதனாலதாங்க அதுல வராம நாங்க பைக்ல போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
பைக் வந்து ஒரு ஆளு போறாங்கப்பா, அது சேஃப்டி. பைக் வந்து உங்களுக்கு சேஃப்டியா சொல்லுங்க? அது வந்து சொந்த ஓன் பைக். இது வந்து நாங்க இவ்வளவும் பண்றோம், எஃப்சி பண்றோம், இன்சூரன்ஸ் கட்டுறோம், எவ்வளவோ பாதுகாப்பா வச்சு உங்க உயிரை பாதுகாப்பா கொண்டுட்டு போய் நாங்க சேர்க்கிறோம். பைக் அப்படியா சொல்லுங்க? அவங்களோட சொந்த பைக், சொந்த தேவைக்காக வச்சுருக்கிற பைக்ல நீங்க ஏறி போறீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆகுமா சொல்லுங்க?
இல்ல, இப்ப நான் வந்து மாசம் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் சம்பளம் வாங்குறேன். எனக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபானா எனக்கு கட்டுப்படி ஆகும். நூத்தம்பது ரூபா இரநூறு ரூபானா எனக்கும் கஷ்டம் தானே. நான் ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் சம்பளம் வாங்குற ஆளா இருந்தா பரவாயில்ல, நானே இப்ப அஞ்சாயிரம் தானே சம்பாதிக்கிறேன்.
அதுக்குதான் பஸ் எல்லாம் நிறைய இருக்கா, பஸ்ல எல்லாம் போலாம்ல.
ஆஹ் இல்ல பஸ்ல நீங்க சொல்
ஆட்டோன்ற உங்களோட தேவைக்காக தானே வண்டி எமர்ஜென்சிக்கு புக் பண்றீங்க. உங்களோட சேஃப்டியும் பார்க்கணும். அது ஏன் பிரைவேட் வண்டி இல்ல? அது ஒண்ணு சொந்த, அது வந்து நீங்க கவர்மெண்ட்டுக்கு எதுவுமே பண்ணல, அவங்க சொந்த வேலைக்காக தானே வண்டி எடுத்திருக்காங்க. அதுல போய் ஒரு சவாரி செய்யணும்னா எங்களுடைய வருமானம் எல்லாம் என்ன சொல்லுங்க? நாங்க டீ போட்டு போட்டு கவர்மெண்ட்டுக்கு இவ்வளவும் பண்ணி தானே ஓட்டுறோம். ஒரு இன்சூரன்ஸ் கட்டலன்னா பத்தாயிரம் அஞ்சாயிரம் ஃபைன் போடுறாங்க. ஒரு எஃப்சி பண்ணலன்னா வண்டியே தொட்டி போச்சுன்னு போயிடுறாங்க. அப்ப அந்த பைக்ல என்ன நீங்க பண்றீங்க? அது உங்க சொந்த தேவைக்காக உங்களோட பைக் எடுக்கிறீங்க. நீங்க வருஷம் அதுக்கு என்னன்னு செலவு பண்றீங்க?
அது அவங்களோட தேவைதாங்க. ஒரு நாளைக்கு அவங்களே ஐநூறு ரூபாய் சம்பாதிக்காங்க சொல்றீங்க, எங்களால இதுல ஆயிரம் ரூபாய் கூட சம்பாதிக்க முடியலையே.
வேற என்னென்ன பிரச்சனைக்கா? இப்போ ஒரு ஆட்டோ ஓட்டுநருக்கு இருக்கிற பிரச்சனைகளை சொல்றீங்க.
உம்
பெண்கள் எந்த வேலைக்கு போனாலுமே சிரமம் தான், அவ்வளவு சீக்கிரம் வந்து எல்லாரும் ஏத்துக்க மாட்டாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருது. உங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம்லாம் இருக்குக்கா?
இதுல குடிகாரங்க வருவாங்க, நல்லவங்களும் வருவாங்க, கெட்டவங்களும் வருவாங்க. எல்லாத்தையும் அனுசரிச்சுன்னு தான் போக வேண்டியதா இருக்கு. அவங்கவுங்க பேச்சுக்கு ஏத்த மாதிரி ஒரு முக பாவனை. அதுவும் நான் வந்து இத்தனை வருஷமா ஓடுறதுனால ஒரு ஆளை முகத்தை பார்த்து ஏத்துறது, நம்மள நாமளே சேஃப்டியா வச்சுக்கணும், பத்தாவது வண்டியும் ஓட்டணும், நம்ம குடும்ப கஷ்டங்களை பார்த்து சம்பாதிக்கவும் செய்யணும். எல்லா இடத்துலயும் நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க, எல்லாரும் அனுசரிச்சுதான் போக வேண்டியதா இருக்கு.
இப்போ ஒரு ஆட்டோ ஸ்டாண்டு இந்த மாதிரி அதுல எல்லாம் நீங்க இல்லையா?
இருக்கேன், ஆட்டோ ஸ்டாண்ட்ல இருக்கேன். ஆட்டோ ஸ்டாண்ட்ல எல்லாருமே பொறாம தாங்க. யாருமே வந்து பொம்பளைங்க லேடிஸ்ன்னு ஒரு ஆள் சம்பாதிக்க வந்துட்டாங்கன்னா அந்த ஆட்டோ ஸ்டாண்ட்ல இருக்கிறவங்க சந்தோஷமாவும் முகபாவனையா சிரிச்சு பேசி எல்லாம் பேச மாட்டாங்க. மேலுக்கு சிரிச்சு பேசுவாங்க, பின்னாடி நான் பத்து சவாரி போனேன்னா என்னால டென்ஷன் ஆவாங்க, பொறாமப்படுவாங்க.
மூஞ்சி நேராவே சொல்லுவாங்களா ஏதாவது?
உங்களை உன்னை பார்த்தாதான் ஏறுறான்னு அப்படியே அசிங்கமா சொல்ற மாதிரி பேசுவாங்க. உன் உன்னை பார்த்தா மட்டும்தான் ஏறுறானுங்க, நாங்களும் உட்காந்துக்கிறோம், என்கிட்ட பேசுறோம் உங்ககிட்ட வந்து ஏறுறானுவானுங்க. அது ஒரு மாதிரி டபுள் மீனிங் எல்லாம் பேசுவாங்க.
ஓகே.
அதெல்லாம் கண்டுக்க மாட்டோம்.
ம்
ஆஹ் பாட்டுக்கு போக வேண்டியதுதான். அப்படியே போறா, நீ பேசி நான் அப்படியே உட்காரு, நான் போறேன்ட்டு போயிடுவேன்.
ஓகே. ஆ இப்போ நீங்க வே- ஒரு கஷ்டமான இடம், ஒரு தண்ணி நிக்கிற இடத்துல கூட சில பேரை போய் டிராப் பண்ணிருப்பீங்க, இல்ல ரொம்ப டிராஃபிக்கா இருக்கும் அங்க போயிருப்பீங்க. உங்க நீங்க படுற கஷ்டத்தை பார்த்து பில்லை விட எக்ஸ்ட்ரா பே பண்றவங்க இருக்காங்களா, இல்ல கராரா தான் பேசுறாங்களா?
ஆஹ் ஒரு ஒரு சிலர்லாம் இல்ல, அதாவது இந்த ரேபிட்டோ ஓலா ஊபர்லாம் வருது பாத்தீங்களா, அவங்க வரும்போது இப்ப நூறு ரூபா வருதா நூத்தம்பது ரூபா நாங்களே கேட்போம், ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா தாங்கன்ட்டு.
ம்.
ஒரு சிலர் வா சொல்றவங்கள மட்டும்தான் போவோம். இல்ல எங்களுக்கு கட்டுப்படி ஆகணும்னா நாங்க விட்டுருவோம். இது எங்களுடைய ஆட்டோங்க, அது ஒரு ஆப் தான். அந்த ஆப் மூலியமா தான் நீங்க புக் பண்றீங்க. வண்டி என்னோட வண்டி, நான் நான் டியூ கட்டுறேன், நான் கடன் கட்டுறேன், நான் எல்லாம் என்னோட சொந்த இது. நீங்க அந்த ஆப் மூலியமா புக் பண்றீங்க, மாசம் முந்நூறு ரூபா அந்த ஆப்புக்கு நான் பே பண்ணும். அதனால நீங்க உங்ககிட்ட நாங்க கேக்குறோம், நீங்க குடுக்கறத கொடுத்தா நாங்க வரப்போறோம், குடுக்கலையே நாங்க கேன்சல் பண்ணிட்டு போயிடுவோம்.
இப்போ ஆட்டோ ஏற வராங்கல்ல, இப்ப நான் கேட்கறேன் சவாரி இந்த இந்த ஏரியாவுக்கு போகணும் அப்படின்னு கேட்க வரேன்னு வைங்களேன்.
ஆஹ்
இப்ப நம்ம காசு நீங்க சொல்றீங்க இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு, பேசஞ்சர்ஸ் மேல என்னென்ன தப்பு இருக்கு?
பேசஞ்சர் பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தனுங்க கூட்டு போவாங்க, காசு இல்லைன்ட்டு ஏமாத்திட்டும் போயிடுறாங்க. கூகுள் பே போடுறேன்னு சொல்லிட்டு என்ன என்னையே ரெண்டு மூணு பேர் ஏமாத்திட்டாங்க. ஒரு நல்லா சரியான டிராபிக், பார்க்க நல்ல ஆபீசரா டீசெண்டா இருக்காங்க. வாங்க சார் இந்த பேச்சு கொடுத்துக்கிட்டே வராங்க. அக்கா ஜிபே பண்ணிடுறாங்கன்றாங்க, நம்பரை பின்னாடி உட்காந்தே கேக்குறாங்க, போட்டங்க அப்படின்னா அவங்க கிட்ட பேசணும் இன்ட்ரெஸ்ட்ல நம்ம என்ன பண்றோம், ஓரம் சரியான டிராபிக்கா இருக்கனால ஓரம் அணைச்சிட்டு நம்ம காசை பார்க்கும்போது இறங்கிட்டு போனவங்க எங்க போறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி ரெண்டு மூணு பேர் ஒரு ஆறுநூறு ரூபா சவாரி ஒருத்தவங்க ஏமாத்திட்டாங்க, நூத்தம்பது இருநூறு எவ்வளவு பேர் ஏமாத்திருக்காங்க. இந்த ஜிபே கூகுள் பே மூலியமா தான் நான் நிறைய ஏமாந்துருக்கிறேன். இப்பெல்லாம் யாருங்க காசு கொடுக்குறா கையில? யாரு பாரு ஜிபே கூகுள் பே தான்றாங்க. கையில காசு வரும், அவங்க பேச்ச நம்பிட்டு போனா என் காசு தான் போயிடுது எனக்கு. அது ரொம்ப கஷ்டம் ஒரு இடத்துல எனக்கு.
ஓகே.
ஆஹ் இப்ப இந்த ஆட்டோ இல்லாம கால் டாக்ஸியும் இருக்குல்ல, கால் டாக்ஸி காரு அந்த மாதிரியும் இருக்கு.
ம்
இப்ப அவங்களுடைய சவாரி அது ஒரு பக்கம் இருக்கும். உங்களுக்கு அந்த கார்லாம் அதிகமா வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது பிரச்சனை இருக்கா? இப்ப நீங்க பதினஞ்சு வருஷமா ஓட்டுறேன்னு சொல்றீங்கல்ல, ஒரு கட்டத்துல ஒரு லாஸ்ட் ஒரு அஞ்சு வருஷம் இல்ல ஒரு பத்து வருஷத்துக்குள்ளதான் கார் நிறைய வர ஆரம்பிச்சது.
ம் ஆமா.
அவங்க வந்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்கும் உங்களுக்கு?
அவங்க கார்ல இருக்கப்பட்டவங்க கார்ல போய், ஆனா ஆட்டோ விட டபுள் மடங்கு வந்து காரு. அந்த அவங்கவங்களோட தேவைகளுக்கு பார்த்துன்னு அவங்க போறாங்க. எங்களுக்கு ஆட்டோக்கு கொடுக்கணுன்ற அமௌண்ட் இவ்வளவு இருக்கு, ஆட்டோக்கு நூறு ரூபாய்னா காருக்கு இருநூறு ரூபாய். அந்த வேல்யூவை பார்த்து நாங்க போறாங்கன்ட்டு விட்டுருது. நாங்க
ஓகே, எவ்வளவு நேரம் ஓட்டுவீங்கக்கா வண்டி ஒரு நாளைக்கு? காலைல எத்தனை மணிக்கு எடுப்பீங்க?
காலைல பத்து மணிக்கு எத்தனை நைட்டு ஒன்பது ஒன்பதரை வரையும் ஓட்டுவேன்.
சாப்பாடுலாம் எப்படி?
சாப்பாடு கட்டிக்கிட்டு வந்துருவேன்.
வண்டி ஏதாவது ஒரு இடத்துல நிறுத்திட்டு சாப்பிடுவீங்க?
டெய்லி கட்டிட்டு வரேன். எங்க சவாரி வெயிட்டிங் போறேனோ அங்க உட்காந்து சாப்பிட்டுருவேன்.
ஆஹ் இப்போ நீங்க உங்களுக்கு நீங்க ஒரு ஃபேமிலி, உங்க குடும்பத்தையும் பார்க்கணும், ஒரு குடும்ப தலைவியா இருப்பீங்க, உங்க குழந்தைங்களை பார்க்கணும், வீட்டுல ஒரு கஷ்டம் இருக்கலாம். அந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி நீங்க இங்க வந்து வண்டி ஓட்டுவீங்கல்ல, அப்போ அந்த மைண்ட் செட் எப்படிக்கா இருக்கும்?
இன்னைக்கு வருமானம் நல்லபடியா வரணும்னு வரும்போதே கடவுளை வேண்டிக்கிட்டு தான் வருவோம். இன்னைக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா ஓட்டணும்னு வருவோம். அதையும் மீறி ஐநூறு நானூறுலாம் இருந்தா ரொம்ப கஷ்டம். ஏன்னா மாசம் பிறந்தா நான் வாடகை கட்டணும், கேஸ் வாங்கணும், வீட்டுக்கு மளிகை ஜாமான் வாங்கணும், பையனை படிக்க வைக்கணும், பொண்ணை படிக்க வைக்கணும், அடுத்த வருஷம் காலேஜுக்கு போறாளே பீஸுக்கு என்ன பண்றது, நிறைய யோசனையிலேயே தான் வண்டி ஓட்டும். ஏதாவது நல்ல சவாரி வராதா, நல்லா போராடலாம் சவாரி நடக்காதா, போராடலாம் சவாரி நடக்காதா. ஒரு இடம் போறோமா அந்த இடத்துல இருந்து காலியாக தான் நாங்க போற மாதிரி இருக்குது. ஒரு இடம் போய் இறக்குறோம், அங்க இருந்து கொஞ்ச தூரத்துல ஒரு சவாரி கிடைச்சா கூட மேனேஜ் பண்ணிக்கலாம். வந்ததை விட காலியாவே போற மாதிரிதான் இருக்கு எங்களுக்கு.
உங்க குழந்தைங்களெல்லாம் என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்க?
ஒரு
படிச்சுட்டு இருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, இப்ப நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருப்பீங்க, உங்களுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஒரு போராட்ட வாழ்க்கையா தான் இருக்கும்.
என் பையன்
அவங்களுடைய வாழ்க்கை எதிர்காலம் எப்படி இருக்கும்னு ஒரு கனவு வச்சிருப்பீங்கல்ல, அதெல்லாம் எப்படி?
பையனா நான் லாயருக்கு படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். அவன் படிச்சுட்டு இருக்கான், பிஏ எல்எல்பி படிச்சுட்டு இருக்கான். பொண்ணு வந்து அடுத்த வருஷம் பிளஸ் டூ முடிக்க போறா. அவ வந்து நர்ஸுக்கு படிக்கணும்ன்றா. எல்லாம் பீஸு தான் எங்களுக்கு நினைச்சா பயமா இருக்குது. அடுத்த வருஷம் பண்ண, இந்த வருஷம் பன்னெண்டாம் முடிச்சு அடுத்த வருஷம் போக போறா. என்ன பீஸ் காலேஜுக்கு பீஸ் வச்சுக்கணுமே, எப்படி சம்பாதிக்குது, என்ன பண்றது, இந்த மாதிரிதான் ஓடிட்டு இருக்கு. படிக்க வைக்கணும்னு எனக்கு ஆசை, அதுக்கேத்த வருமானம் பணம் வேணுமே. எங்க போனாலும் பணம் தானேங்க. காலேஜ்ல சேர்க்கணும்னா பணம் கண்டிப்பா வேணும், ஒரு லட்ச ரூபாய் வேணும்.
இப்போ கவர்மெண்ட் சைடுல இருந்து உதவி எல்லாம் கிடைக்குதாக்கா உங்களுக்கு ஏதாவது?
கவர்மெண்ட் சைட்ல எல்லாம் எங்களுக்கு எந்த உதவியும் இல்லைங்க. அந்த ரேஷன் கார்டுல ஆயிரம் ரூபாய் போடுறாங்களே மகளிருக்கு, அது மட்டும்தான்.
யாரு போடுறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஸ்டாலின் போடுறாங்க
சரி சரி, அது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கா?
இருக்கு. மாசம் ஏதோ ஒரு தேவையா ஆகுது. என்னோட வீட்டு மளிகை ஜாமாக்கோ இல்ல என்னோட தேவைக்கோ ஒரு சின்ன ஒரு உதவியா வருது எனக்கு.
இப்ப நீங்க உங்க இவ்வளவு பரபரப்பா இருக்கு, இந்த வேலைக்கு நடுவுல பொழுதுபோக்குன்னு ஏதாவது இருக்கா உங்களுக்கு? ஒரு டிவி பாக்குறதோ இல்ல வெளியில போய்
பொழுது பாக்கே இல்ல, சவாரி பாக்குறதுதான் பொழுது பாக்கே எனக்கு. பொழுது போக்கு
போன்ல வீடியோ பாக்குறது அந்த மாதிரி கூட எதுவும் இல்ல?
அதெல்லாம் எங்கேயோ ஃப்ரீயா இருந்தேன்னா பாப்பேன் அப்படியே சும்மா ஏதாவது.
உங்களுக்கு பிடிச்ச நடிகர் அந்த மாதிரி யாரா இருக்காங்களா?
எனக்கு ரொம்ப பிடிச்ச விஜய் தான் பிடிக்கும்.
யாரு?
விஜய்
அப்படியா? கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அவரு.
ஆஹ் சந்தோஷம்.
அவர் கட்சி தெரியுமா என்ன கட்சி பேருன்னு?
வெற்றி கழகம் வச்சு
ஆஹ் ஏன் விஜய் ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு?
பிடிக்கும். சின்ன வயசுல இருந்தே பிடிக்கும் அவரோட படம், அவரோட இதெல்லாம். இப்ப நிறைய ஹெல்ப் பண்றாரு நிறைய பேருக்கு.
ஆஹ்
இப்ப இன்னும் கட்சியிலேயே அவர் வரல சொல்ல போனா, வராத முன்னாடியே எவ்வளவு பேருக்கு எவ்வளவு விஷயங்கள் பண்றாரு.
ம்
அது ரொம்ப வரவேற்க தண்டிய விஷயம்தான்.
ம்
வந்தாருன்னு இன்னும் நிறைய செய்வாருன்னு நான் இப்ப இப்ப புலம்புறேன்ல, என் பொண்ணை காலேஜ் ஓடி வைக்கணும்னு, அதெல்லாம் அவரால மாறினாலும் மாறலாம்.
ம் ம் ஓ, ஒரு நம்பிக்கை இருக்கா அப்போ உங்களுக்கு அவர் மேல?
ஆஹ் நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா வருவாருங்க அவரு.
ஜெயிச்சிருவாரா அவரு? ஆஹ்
எல்லாம் இப்ப மக்கள் எல்லாம் புதுசா யாராவது வரணும் தானே பாக்குறாங்க.
என்ன பேசிக்கிறாங்க வெளியில? இப்போ நீங்க போறீங்க, நிறைய பேரை பாக்குறீங்கல்ல, விஜய் கட்சி பத்தி யாரு?
ஆஹ் அடுத்து இவர் தான் வருவாருன்னு தான் சொல்றாங்க எல்லாருமே. எங்க ஸ்டாண்ட்ல நான் போற இடத்துல, பேசுற இடத்துல, எல்லா இடத்துலயும் அடுத்து இவர் தான் வருவாருன்னு எல்லாருமே பேசுறாங்க.
ஆஹ் யாருன்னு அவங்களுக்கு தெரியாது, பாக்க யார சொல்றீங்கன்னு அவங்களுக்கு தெரியாது.
யாருன்னா விஜய் வருவாருன்றாங்க.
ஓஹோஹோ, விஜய்.
விஜய் வருவாருன்ற ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை எல்லாருக்கும். எனக்குமே நம்பிக்கை.
ம்
ஏன்னா புதுசா ஒருத்தவங்க வந்தாதானுங்க மாறும் நிறைய விஷயங்கள்.
ம் ம்
ஏன்னா எனக்கெல்லாம் கூட திடீர்னு மாறலாம், சொல்ல முடியாது.
ம் உங்க குழந்தைங்களுக்கு எல்லாமே பிடிக்குமா அவரு?
ஆஹ் பசங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும், வீட்டுல எல்லாருக்குமே பிடிக்கும் அவரை.
ஓ, சரி சரிக்கா. டைமோட அருமை தெரியாம இருக்கவங்களா இருப்பாங்களா, அவங்களுக்குலாம் நீங்க ஒரு அறிவுரையா சொல்லணும்னா என்ன சொல்றீங்க?
ஆஹ் பணத்தை பணத்தோட அருமை எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற கஷ்டமே பண கஷ்டம் தான் அதிகம். டைமிங் வந்து அந்தந்த காலகட்டத்துல என்னென்ன செய்யணுமோ அதை தான் நம்மளே செஞ்சுக்கணும். காலம் போனா திரும்ப வராது. நம்ம இருக்கிற காலத்தையும் நேரத்தையும் நம்ம தான் சந்தோஷமா அதை பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறேன்.
நன்றிக்கா, ரொம்ப நன்றி. எங்க கூட இவ்வளவு நேரம் பேசுனதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றிப்பா, thanks.